வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இப்போ நாங்கள் இந்த வீடியோவில் ஒரு இது தெரியுது பாருங்கள். அதில் இந்த பாடங்கள் எல்லாமே நம்ம எடுத்துருக்குறோம். டெலகிராமில் வந்து நம்ம கிளாஸாக எடுத்தோம். அந்த பாடங்கள் வந்து எளிய முறையில் ஒரு உதாரண ஜாதகங்கள்லாம் போட்டு ஒரு விதியை சொல்லி அதுக்கான உதாரணம் போட்டு நம்ம சொன்ன அந்த விதி இந்த உதாரணத்தில் இப்படி வேலை செய்யுது அப்படின்றது அப்படி தான் நம்ம இந்த பாடங்கள் எல்லாமே எடுத்துருக்குறோம். அந்த வகையில் திருமண பொருத்தம் பற்றி வகுப்பு இருக்குது. அதுபோல் சந்திரநாடியை பற்றியான வகுப்பு, அதுபோல் வந்து ராகு கேது எப்படிலாம் பலன் கொடுக்குது அப்படின்றது, தசாபுத்தி எப்படி பார்க்கலாம், தசாபுத்தி எப்படி வேலை செய்யுது அப்படின்றது, அதுபோல் பாகை முறை ஜோதிடம், கிரகச் சேர்க்கை எப்படி வேலை செய்யுது அப்படின்றது, அதுபோல் வந்து பாவங்களின் ஒரு பாவம் இன்னொரு பாவங்களோட சேர்க்கும்போது பாவங்களின் சேர்க்கை பற்றின வகுப்பு, அதுபோல் ஒரு ஜாதகத்தை பார்த்து எப்படிலாம் பலன் சொல்லலாம் அப்படின்றது, பலன் சொல்லும் முறை அப்படின்றது, ஒரு சம்பவம் நடந்த ஜாதகத்தை எடுத்து அந்த சம்பவம் வந்து எந்த காலகட்டத்தில் இந்த தசாபுத்தியில் இப்படி தான் நடந்தது அப்படின்றது சம்பவ கால நிர்ணயம் அப்படின்ற தலைப்பில் இப்படி எல்லா தலைப்புலையும், அதுபோல் குழந்தை பேர் தொடர்பான அனைத்து விஷயங்களையும் அடங்கிய ஒரு வகுப்பு இருக்குது, குழந்தை பேர் தொடர்பான வகுப்பு. ஆனால் இது போல் வகுப்புகள் எல்லாமே நம்மகிட்ட வந்து டெலிகிராம் ஆப்பில் வந்து நம்ம ரெக்கார்ட் பண்ணி அதுக்கு உதாரண ஜாதகங்களோட ஆடியோ பதிவாக இருக்குது. இதை தேவைப்படுற நண்பர்கள் வந்து நீங்கள் வாங்கி இதை படிக்கலாம். இந்த ஆப்பு வந்து அவங்களுக்கு நீங்கள் ஒரு தடவை வாங்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது இந்த ஒரு பாடங்கள் வந்து ஒரு தடவை வாங்கிட்டோன்னா உங்கள் டெலகிராமில் அனுப்பி விட்ருவோம். அது வந்து நம்ம இந்த காலம் வரைக்கும் தான் இருக்கும், அதுக்கப்புறம் நம்ம டெலீட் பண்ணிடுவோம் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ஒன்ஸு காசு கொடுத்து வாங்கிட்டாவே அது உங்களுக்கு சொந்தமாயிடுது. அதை வந்து நம்ம திரும்ப எதுவும் செய்ய போகிறதில்ல. அதனால் ஒவ்வொரு பாடங்களுக்கும் தனித்தனியான ரேட் இருக்குது. திருமண பொருத்தம் அப்படின்றது 2000 ரூபா வரும். தசாபுத்தி பலன் பார்க்கும் முறை அப்படின்றது 1000 ரூபா வரும். அதுபோல் சந்திரநாடி அப்படின்றது 1600 ரூபா வரும். அதுபோல் ஒவ்வொரு வகுப்புக்குமே வந்து ஒவ்வொரு ரேட் இருக்குது. ரொம்ப எளிய முறையில் ஈஸியாக, அதாவது ஆரம்ப நிலையில் ஜாதகம் படிக்கிறவங்களுக்கு, ஜோதிட ஆர்வம் உள்ளவங்களுக்கு இந்த பலன் எடுக்கும் முறை எப்படின்னு தெரியல அப்படின்றதுக்கு நம்மளுடைய வகுப்புகள் ரொம்ப எளிமையாக இருக்கும். இது நிறையா மாணவர்கள் வந்து நம்மக்கிட்ட படித்தாங்க. அப்போ எடுத்த வகுப்புகள் இது. அதனால் உங்களுக்கு தேவைன்னா கால் பண்ணுங்கள்.